எனக்கு வந்துட்டு ஃபிட்னஸ் சைடில் எனக்கு ரொம்ப இது ஃபிட்டாக இருக்கிறது என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஸோ சிக்ஸ் பேக்ஸ்ன்றது வந்துட்டு எனக்கு ஸ்டார்டிங்கில் எனக்கு இது எப்போ எனக்கு இந்த ஐடியா வந்ததுன்னா, ஈட்டி படம் நான் சைன் பண்ணும்போது தான் இது வந்தது. ஃபர்ஸ்ட் ஆக்சுவலி நம்ம ஒரு ஸ்ப்ரிண்டராக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்தது. சரி, ஸ்ப்ரிண்டராக பண்ணும்போது ஒரு ஸ்ப்ரிண்டர்னா ஒரு ஸ்ப்ரிண்டர் மாதிரி இருக்கணும் பார்க்குறதுக்கு. ஸ்ப்ரிண்டர் இல்லாமல் ஒரு நார்மலாக ஒருத்தனை வேற மாதிரி ஒரு சும்மா வந்து நின்னா தொப்பையும் தந்தியமாக நின்னா ஒன்றுமே இல்லாமல் ரிலேட்டபிளாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி ஃபிட் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹடில்ஸ் பண்ணும்போது தான் தெரிஞ்சது. சரி ஓகே, அது பா பார்க்கும்போது தான் சரி ஓகே இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறதுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா இந்த சிக்ஸ் பேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருந்து சரி பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இனிஷியலாக நான் ரொம்ப சீரியஸாலாம் பண்ணல. சரி இது ட்ரை பண்ணி பார்ப்போம் என்ன எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சும்மா இறங்கி பார்ப்போமே அப்படின்னு. அண்ட் சிக்ஸ் பேக்ஸ்ன்றது நார்மலாகவும் பண்ணிடலாம். பட் நான் இப்போ நான் என்ன நினைச்சேன்னா சரி பண்ணுறது வந்துட்டு நீட்டாக இருக்கணும், பார்க்கும்போது வந்துட்டு ப்ரெசென்டபுளாக இருக்கணும். அதுக்கப்புறம் சரி ஈட்டியில் ஓகே ஒரு ஸ்ப்ரிண்டருக்கு என்ன வேணுமோ அது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் இப்போ என்னன்னா எனக்கு இது இந்த மாதிரி இருக்கிறது பிடிச்சிருக்கு. ஸோ இதாவே ஒரு லைஃப் ஸ்டைலாக நான் கண்டினியூ பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இது ஒரு படத்துக்கு இல்லை ரெண்டு படத்துக்கு இப்படியே வச்சுக்கலாம், அப்படியே என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னால் எவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்க முடியும் இப்படியே இருக்கலாம் அப்படின்னு அந்த ஒரு மைண்ட் செட்டில் நான் இருக்கேன் இப்போதைக்கு. இது ஜெயக்குமாரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெயினர் பண்ணாரு. ஸோ அவரோட கைடன்ஸ்ல தான் எல்லாமே பண்ணேன். பட் என்னன்னா ஒரு ட்ரெயினர் வந்துட்டு ஒரு பாயிண்ட்டுக்கு வரைக்கும் தான் உங்களை புஷ் பண்ண முடியும். மீதியெல்லாம் ஜிம்ல இருக்கும்போது ப்ராப்ளி ஒரு ரெண்டு ஹவரா இல்லை ஒரு ஹவர் உங்களை வந்து சொல்வார் இது பண்ணும் அது பண்ணும், அதுக்கப்புறம் நீங்க தான் கற்றுக்கணும். ஸோ சிக்ஸ் பேக்ஸ்ன்றது வந்துட்டு ஜிம்ல பண்றது கிடையாது. ஜிம்ல பண்றது வந்துட்டு வெறும் ஒரு முப்பது பர்சன்ட் அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து மீதி பர்சன்டேஜ்லாம் சாப்பாடுல தான் கரெக்ட் பண்ணுவேன். மெயினாக எனக்கு என்னன்னா சாப்பாடுன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து இந்த இது பிரியாணி இந்த மாதிரி ஸ்பைசி ஐட்டம்ஸ் தான் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்றது ஐட்டம் எல்லாமே பிடிக்கும். ஸோ இந்த குறிப்பிட்ட எதனா ஒரு கோல் இருந்தது எனக்கு, இந்த இந்த படத்துக்காக இது பண்ணணுன்றதுக்காக எல்லாத்தையும் கட் பண்ணி சாப்பிடுவேன்னா வெஜிடபிள்ஸ் நான் நிறைய சாப்பிடுவேன். எல்லாமே பாயில்டு அண்ட் ஸ்டீம் வெஜிடபிள்ஸ் நான் நிறைய வெஜிடபிள்ஸ் சாப்பிடுவேன். அப்படி இன்கேஸ் நான்வெஜ் சாப்பிடணும்னா ஃபிஷ் அண்ட் சிக்கன் எல்லாமே, ஃபிஷ்ஷோ இல்லை சிக்கன் எல்லாமே ஸ்டீம்டாக தான் சாப்பிடுவேன். ரைஸ் ரைஸ் இல்லை ரைஸ் சாப்பிட்டு ஆயிடுச்சு, அது ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ரைஸ் இனிஷியலாக ரொம்ப கஷ்டமா இருந்தது ரைஸ் தான், ஏன்னா அதுதான் சாப்பிட்டு வளர்ந்துருக்கோம். பட் ஒரு பாயிண்ட் ஆன பிறகு ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் கஷ்டமா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பழகிடுச்சு. இப்போ வந்து அது சாப்பிட தோண மாட்டேங்குது.
மூணு படம் சைமல்டேனியஸாக பண்ணோன்றதுக்காகலாம் நான் பண்ணல. எனக்கு பிடிச்சிருந்தது, இது பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. இது பண்ணால் எனக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. கதை கேட்கும்போது லைட்டாக இருக்கணும், ஹெவியாக இருக்கணும், அந்த மாதிரிலாம் நான் கேட்டது கிடையாது. சி பரதேசி பண்ணும்போது நான் வந்து பரதேசி பண்ணும்போது நான் ஒரே ஒரு மைண்ட் செட்டை தான் பண்ணேன். உண்மையிலேயே வந்து பாலா சார் மேலே இருந்த நம்பிக்கையில தான் நான் போய் அந்த படத்தை பண்ணேன். அண்ட் நெக்ஸ்ட் ப படம் வந்துட்டு நான் லைட்டாக பண்ணணும் அப்படின்லாம் நான் யோசி யோசிக்கவே இல்லை. என்னன்னா திருப்பி அந்த மாதிரி ஒரு படம் ட்ரை பண்ணுறதுல எனக்கு எனக்கு அது வேணாமே அப்படின்னு தோணுச்சு. ஸோ பைக்ஸு, இந்த டுகாட்டி பைக்ஸ், இந்த பிஎம்டபிள்யூ, அது வந்துட்டு ஒரு தனி செக்டர், அது வந்து ஒரு படம். நடு ஈட்டி வந்து நெக்ஸ்ட் சைன் பண்ணேன். ஈட்டி வந்து ஒரு ஸ்பிரிண்டர் பற்றி, ஒரு ஸ்பிரிண்டர், ஒரு ஹட்லர் பற்றி, ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன். ஸோ ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு என்ன பண்ணணும். நெக்ஸ்ட் கணிதன். கணிதன்ல நான் வந்து ஒரு ப்ரெஸ் ரிப்போர்ட்டராக ப்ளே பண்ணுறேன். ஸோ அதில் வித்தியாசமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து லுக்கை மாற்றினேன். ஸோ மூணு படமும் நான் வேற வேற மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு அது இது ஒரு மைண்ட் செட்டில் தான் பண்ணேன். அந்த மாதிரி மைண்ட் செட் தான் வந்தது எனக்கு சர்க்குணம் சார் ஸ்கிரிப்ட் கேட்கும். ஃபர்ஸ்ட் எனக்கு பாலா சார் தான் சொன்னார், இந்த மாதிரி இந்த ஸ்கிரிப்ட் கேட்டேன்டா ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னார். ஸோ எனக்கு எனக்கு அவரு சொன்ன உடனே எனக்கு மைண்ட் செட் வந்துச்சு, இல்லை இவர் சொல்றாருன்னா இல்லை ஏதோ இருக்கு, பாலா சார் சொல்றாருன்னா ஒரு விஷயம் இருக்கு, இல்லாமலாம் சொல்ல மாட்டார் பாலா சார். ஸோ இமீடியட்டாக அது கேட்ட உடனே உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது அந்த ஸ்கிரிப்ட். ஸோ பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இப்போ ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட்லேருந்து அது டேக் ஆஃப் பண்ணுறோம். எனக்குன்னு ஒரு வீடு இருக்கீங்க, இந்த வீடை விட்டு நான் அங்கெல்லாம் போய் யாரு கூடயும் இருக்க முடியாது. பட் ஏ சினிமால என்ன பாயிண்ட்னா இதெல்லாம் வந்து ஒரு இதுதான். ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் இப்போ நடிக்கும் போது எல்லாரு கூடயும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம். ஒரு ஒரு கோ ஆர்டிஸ்ட் இல்லை யாரோட நடிச்சாலும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகும், அவ்வளோதான். பட் மற்றபடி டேட்டிங் அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது.